ஹலோ, கொஞ்சம் இருங்க. சீதா, உங்களுக்கு போன்.
ஹலோ, அம்மா சீரியஸா இருக்காங்களா? இதோ நான் உடனே வரேன். அம்மா, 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 அம்மா,
என்ன பாக்குற? நான் தான் உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு போய் சொல்லி உன்னை இங்க வர வச்சேன். ஏய் பயப்படாத, நான் உன்னை கெடுக்க நினைக்கல, நான் உனக்கு வாழ்க்கை கொடுக்க போறேன். சீதா, இவ்வளவு நாள் நான் சோம்பேறியாவே இருந்துட்டேன். இப்ப திடீர்னு சுறுசுறுப்பானா எப்படி ஆக முடியும் சொல்லு? இருந்த வேலையும் போயிடுச்சு. இப்ப வீட்டோட மாப்பிள்ளை வேற ஆயிட்டேன். உன் புருஷன் உன்னை விட்டு போகும்போது உனக்கு ஒரு வேலையை வாங்கி கொடுத்துட்டு போயிட்டான். ஆனா நீ எங்கேயோ உட்காந்துட்டு யாருக்கோ சம்பாதிச்சு போட்டு ஒரு மூலையில அழுதுட்டு இருக்க. வெக்கத்தை விட்டு மானத்தை விட்டு உன்கிட்ட நான் காசு கேட்கலாம், நீயும் தருவ, ஒரு நாளோ ரெண்டு நாளோ. ஆனா எனக்கு ஆயுசு பூரா பணம் தேவை சீதா. அதுக்கு நான் உன் அக்கா புருஷனா இருந்தா மட்டும் போதாது, உன்னோட உன் புருஷனாவும் இருக்கணும். அதனாலதான் ஒரு நல்ல முகூர்த்த நாளா பார்த்து வீட்டுல யாரும் இல்லாத போது ஒரு பொய்ய சொல்லி உன்னை இங்க வர வச்சேன். <laughs> சீதா, முகூர்த்த நேரம் முடியறதுக்குள்ள
வேண்டாம் வேண்டாம் சொல்றேன், கிட்ட வராத. வேண்டாம் வேண்டாம்
வேண்டாம், ஐயோ வேண்டாங்க வேண்டாங்க. அவளே புருஷனை பறி கொடுத்துட்டு ரொம்ப நொந்து போய் வந்திருக்கா. வேண்டாங்க,
புருஷங்காரன் போயிட்டாங்கிறதுக்காக சாப்பிடறத விட்டாலா இல்ல தூங்குறத விட்டாலா? சோகப்பட்ட மனசுக்கு சுகம் வேணும்டி. அது மட்டும் இல்ல, உனக்கு குழந்தை பாக்கியம் இல்ல, எனக்கு ஊர்ல கையால் ஆகாதவன்னு பேரு. நான் ஒரு ஆம்பளை நிரூபிக்க வேணாம்.
நான் சொல்றதை கேளுங்க.
நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது? போக்கத்தவல. ஊர் உலகத்துல ஒரு ஆம்பளை ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கிறது, அதுவும் அக்கா தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்கிறது புதுசு இல்லடி. அப்பதான் சக்கலத்தி சண்டை வராது, புரியுதா?
வேண்டாங்க.
ஏய், அடிச்சு வெட்டி நொறுக்கி போட்டுருவோம் உன்னை. என்ன மாதிரி சோம்பேறிங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறதே இவங்க மாதிரி சம்பாதியத்துல சுகமா வாழ்த்துக்கு தாண்டி, புரியுதா? போடி. அந்த தாலி போனா என்னடி? நான் உன் கழுத்துல கட்டின தாலி இருக்குல்ல, குர்ரி குர்ரி குர்ரி.
என்னிலிருந்து நீ எனக்கு ரெண்டாவது பொண்டாட்டி, நான் உனக்கு ரெண்டாவது புருஷன். ஓகே?
என்னாச்சுமா?
கல்யாணம் பண்ண அழக்கூடாதுமா. வாங்க அங்கிள். இங்க என்ன நடக்குதுன்னு ஒண்ணும் புரியல உங்களுக்கு? ஒண்ணும் இல்ல, ஒரு பைசா கூட உங்களுக்கு செலவு வைக்காம உங்க பொண்ணு கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு. உங்க மாப்பிள்ள நானே மறுபடியும் உங்களுக்கு மாப்பிள்ள ஆயிட்டேன்.
என்னப்பா ஒண்ணுமே பேசாம நிக்கிறீங்க?
வாழ்க்கையில சோதனை வரலாமா? ஆனா வாழ்க்கைய சோதனை ஆயிடுச்சுன்னா என்ன பேச முடியும்? இத்தனை நாள் வேலை இருந்தது, கொஞ்சமாவது தைரியம் இருந்துச்சு. இன்னைக்கு நான் ரிட்டையர்ட் ஆயிட்டேன். அந்த தைரியம் என்ன விட்டு போயிடுச்சுமா?
அப்பா, இப்படி பேச உங்களுக்கு வெக்கமா இல்ல? சரிப்பா, எதிர்த்து பேச தைரியம் இல்ல, தீர்க்க சுமங்கலியா இருன்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க. சுமங்கலியா இருந்த அக்காவை விதவையாக்கி விதவையான என்ன சுமங்கலியாக்குற உங்க மாப்பிள்ளைய பாராட்டுங்கப்பா. இவளுக்காக எதுக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்க்கணும்? அந்த சிரமம் உங்களுக்கு எதுக்கு? உங்க மாப்பிள்ளை கையாலே இவ கழுத்துல ஒரு தாலி கட்ட சொல்லுங்களேன்.
C C C, இது சின்ன பொண்ணு மாமா, இதுக்காதே அப்புறம் வச்சுப்போம். சீதா, ரூமுக்கு போலாம் மாமா.
எட்ரா கைய.
என்னது டாவா? தாலி கட்டின புருஷனை டா போட்டு பேசுறியா?
தாலினா என்னன்னு தெரியுமாடா உனக்கு? மனசாட்சி இல்லாதவன் கட்டினதுக்கு பேரு தாலி இல்ல, வெறும் கயிறு.
அப்போ கயிறு நினைச்சு அறுத்துருவியா?
ஒரு நல்லவன் கட்டின தாலியையே அறுத்துட்டாங்க. உன்ன மாதிரி அயோக்கியன் கட்டின தாலியை அறுக்கிறது ஒண்ணு பெரிய விஷயம் இல்லடா.
3 முடிச்சு போட வேண்டிய கழுத்துல ஏற்கனவே 6 முடிச்சு போட்டாச்சு. இப்ப சொல்லுங்க, இதுக்கு மேலேயே நீங்க முடிச்சு போட தயாரா? நான் கன்னியானாலும் விதவையானவ, எனக்கு காதலிக்கிறதுக்கு தகுதி இருக்கா? இப்ப சொல்லுங்க, அந்த பூவை எடுத்து என் தலையில வைக்க போறீங்களா, இல்ல குப்பை தொட்டில போட போறீங்களா?
நான் நினைச்ச மாதிரி உன் கதையை கேட்டு ஓடிட்டான். ஏய் சீதா, ஏய்
ஜீன்ஸ் தான் செலவு கம்மின்னு பார்த்தா இதுக்கு ஊசி நூல் செலவு எக்கச்சக்கமாகுதே. யார் இது கோட்டு சட்டையெல்லாம் போட்டு? யார் சார் நீங்க?
உள்ள போய் பேசலாம்.
மருமகளுக்கு வாழ்க்கை கொடுத்ததுனால ஆபீசருக்கு மெடல் கொடுக்க வந்திருப்பாங்களோ? மெடலை தாம்பூலத்தை வச்சா கொடுப்பாங்க. சார் என்ன உட்காண்டீங்க? சார் நீங்க சம்மதம் சம்மந்தம் இல்லாம அட்ரஸ் மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
கரெக்டான அட்ரஸ்க்கு சம்பந்தம் பேசத்தான் வந்திருக்கோம்.
என் வீட்டுல பொண்டாட்டி மட்டும்தான் இருக்கா. அவளுக்கு எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுங்களே. வேற பொண்ணு இல்லைங்களே.
இருக்காங்க உங்க மருமக.
யாரு?
நீங்க சம்மதம்னு சொன்னா உங்க மருமகளை எங்க மருமகளை ஆக்கிறோம்.
யோ எந்திரியா மேல, அசிங்கமா ஏதாவது பேசுறதுக்கு முன்னாடி மரியாதை வெளியில போயிரியா? ஏப்பா மாமனார் கிட்டவே மருமகளை பொண்ணு கேட்ட கதை எங்காவது நடந்திருக்கா?
நடந்தது இல்ல, நடத்தி காட்டுறேன்.
தம்பி நீ வேணா அவதார புருஷனா இருக்கலாம், ஆனா விதவைக்கு கல்யாணம் பண்ற அளவுக்கு நான் பெருந்தன்மையானவன் இல்ல.
அங்கங்க போற?
தல்ரா. சீதா, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நான் அங்கேயே சொல்லியிருப்பேன். ஆனா உனக்கு நம்பிக்கை வந்திருக்காது. உனக்கு நம்பிக்கை வரணுன்றதுக்காகத்தான் நான் அப்பா அம்மாவோட வந்திருக்கேன். எனக்கு வேற யாரோட சம்மதமும் தேவையில்லை. உன் சம்மதம் மட்டும் கிடைச்சா போதும்.
யோ, சம்மதம் சொல்றதுக்கு அவாரியா? இங்க எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் அது நான் தான் எடுக்கணும். இவன் இந்த வீட்டை விட்டு போறதா இருந்தா நேரா சுடுகாட்டுக்கு தான் போகணும். இன்னொரு வீட்டுக்கு மருமகளா போக முடியாது. அம்மா சீதா, இந்த மகான் உனக்கு வாழ்க்கை கொடுக்க வந்திருக்காரு நினைக்கிறியா? நீ மாசம் மாசம் வாங்குறியா 5000 ரூபாய் சம்பளம், அதுக்கு ஆசைப்பட்டு வந்திருக்கேன்.
என் பையனுக்கு கோடிக்கணக்கான சொத்தோட பொண்ணு கொடுக்கறது கியூல காத்துக்கிட்டு இருக்காங்க. பணம் எனக்கு பெருசு இல்ல. என் பையன் சீதா மேல வச்சிருக்க பாசத்தினாலதான் இங்க வந்தோம். இதை நீ மரியாதையா ஒத்துக்கிட்டீன்னா உனக்கு தான் நல்லது.
ஏய், என்ன மிரட்டுறியா? போங்கடா வழிய.
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசின அடிச்சு நொறுக்கிடுவேன். சீதா, ஒரு நல்ல நாளா பார்த்து நம்ம கல்யாண இன்விடேஷனோட வர்றேன். இதுக்கு நடுவுல உனக்கு ஏதாவது பிரச்சனைனா சொல்லி அனுப்பு.
கிழிச்சிருவியா?
குடலை உருகிருவேன். போலாம்பா.
அம்மா சீதா.
மேடம், உங்களுக்கு ரெஜிஸ்டர் வந்திருக்கு.
யார்கிட்ட இருந்து?
லாயர் கிட்ட இருந்து.
எனக்கு யார் நோட்டீஸ் அனுப்பியிருப்பாங்க?
நான் தான் அனுப்பிச்சேன்.
எதுக்கு?
எனது கட்சிக்காரரான சேகருக்கும் சீதாங்கிற தங்களுக்கும் ஏற்கனவே திருமணம் நடந்துவிட்டது. ஆனால் நீங்கள் அருண் என்ற வாலிபரை திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்திருப்பதாக தெரிகிறது. இந்து விவாக சட்டப்படி கணவன் உயிரோடு இருக்கும் பொழுது விவாகரத்து பெறாமல் இன்னொரு திருமணம் செய்து கொள்வது சட்டப்படி குற்றமாகும். ஆகையால் எனது கட்சிக்காரரான சேகர் அவர்கள் தன்னுடன் வந்து குடும்பம் நடத்துமாறு கேட்டுக்கொள்கிறார்.
என்ன பயமுறுத்துறியா?
நோ நோ my dear, சட்டப்படி நடவடிக்கை எடுத்திருக்கேன். என்னோட குடும்பம் நடத்த வரியா இல்ல கோர்ட்ல சந்திப்போமா?
கோர்ட்ல சந்திப்போம்.
வணக்கம் சார், நான் தான் அருண்.
ஆ, ஓ, நீதான் அருணா?
ஆ,
என்ன காம்ப்ரமைஸ்க்கு வந்திருக்கியா?
இல்ல, சீதாவை நீங்க போய் பார்த்து பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
பார்த்தா என்னடா பண்ணுவ? ஆ ஐயா கேக்குறேன்ல.
Order, order.